ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம குஜராத்தில் இருக்கோங்க. நம்ம சிவகாசிலேருந்து ராஜஸ்தானுக்கு வந்து பட்டாசு ஏற்றிட்டு தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா மூணு தாண்டி வரும்போது அந்த பெத்து ஃபாரஸ்ட்டில் பிளாக் ஆகி 12 மணி நேரம் நமக்கு பிளாக் ஆயிடுச்சுங்க. அங்கே வீடியோவில் பார்த்துருப்போம் லாஸ்ட் வீடியோவில். அதனால் வந்து பார்த்தோம்னா நமக்கு டோட்டலாக வீடியோ கவர் பண்ணுற டைமும் ட்ராவல் டைமும் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஆக்சுவலாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம்லாம் ஸ்பாட்டுக்கு போயிருக்க வேண்டியது உதய்பூருக்கு. ஆனால் இந்த பிளாக் ஆனதுனாலங்க நம்ம நைட்டு போயிட்டு குஜராத்தில் பார்டரில் நிறுத்தி படுத்து தூங்கிட்டு தாங்க போகிற மாதிரி இருக்கும் ராஜஸ்தானுக்கு. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போனதில்லை, அங்கே ரோடு எப்படின்னு தெரியாதுங்க. அதனால் படுத்து தூங்கிட்டு காலையிலே போய்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அந்த பெத்து ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு நான் சொல்லியிருப்பேன், அந்த ரோடு எங்கெங்கே மழை வரும், இந்த மாதிரி தண்ணி வரும், இந்த மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தேங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். இந்த தொப்பூர் மாதிரி ஒரு மேடு ஒன்று பார்த்துருப்பாங்க இப்போ அந்த பெத்து ஃபாரஸ்ட் வீடியோவில். அது வந்து இப்போ டவுன் வந்து அது போகிறத அதை பற்றி பார்ப்போம். பெத்து பாருங்க, ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவே அப்படியே பனி பேஞ்சிட்டு இருக்குங்க. போன ட்ரிப்போட இந்த ட்ரிப்பு பாருங்க, வேற லெவலில் இருக்குது பிளேஸ் எல்லாம். இன்னும் பனி காலத்துலங்க சுத்தமாக இடமே தெரியாது. ஹெட்லைட் 4 ஹெட்லைட்டையும் தூக்கி விட்டு தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். லாரி மட்டும் ஏனா தானு லெஃப்டில் இறக்கிட்டோன்னு வைங்க, அப்புறம் இறங்கி போயிருங்க. பார்த்து தான் சூதானமாக தான் நிறுத்துற மாதிரி இருந்தால் லெஃப்டில் நிறுத்தணும். வாங்க ஹோட்டல் அக்ஸாவில் போயிட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக அப்பா வண்டி எடுக்க சொல்லாங்க. அப்போ தான் நம்ம அந்த டவுன் வரப்போகுதுங்க, அதை கவர் பண்ண முடியும். நல்லா தண்ணி பாருங்கள், எங்கே பார்த்தாலும் தண்ணியாக நிற்கிது. அப்பா சமையல் செஞ்சிட்ருக்காரு. டீ சாப்பிட்டு வரத்துக்குள்ளே மழை பிடிச்சிருச்சுங்க, பட்டை கிளப்பிட்டுருக்கு. அப்பா வேறு ஃபோன் பண்ணி ஒரு டீ கூட குடிக்காமல் இருக்க முடியாதே, கொஞ்சம் முன்னாடி கூட குடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திட்டினாரு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, டீ குடிக்காமல் இருக்க முடியல. இங்கேருந்து வண்டிட்டு போகிறதுல ஃபுல்லாக நனைஞ்சிடுங்க. அதனால் ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் சரி கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் போய்க்கலாம். அப்பா வண்டி எடுத்து உள்ளே வந்துட்டாருங்க. இப்போ நான் சொன்னலைங்க, அந்த தொப்பூர் மாதிரி ஒரு டவுன் நம்ம பெத்து அந்த ஃபாரஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். அதுதாங்க இப்போ இறங்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து தேடுகையில் இறங்கிட்டு இருக்கோங்க.
இந்த இடத்துல வந்து அந்தளவுக்கு டவுன் கிடையாதுங்க. இதில் இறங்கி நம்ம மறுபடியும் சுற்றி போவாங்க. அங்கே தான் டவுனு, பெரிய டவுனு. ஸ்பீடு பாருங்க எவ்வளோ போகுதுன்ட்டு.
20 தான் நம்ம 20.
20 தாங்க போகிறோம். இதில் தப்பு பண்ணுறத வந்துங்க நியூட்ரல் பண்ணி விட்டோம்னு வைங்களேன், பிரேக் அடிச்சு அடிச்சு வேக்கம் குறைஞ்சிருங்க. அந்த ஏர் வந்து சுத்தமாக இறங்கிரும். அப்படி இறங்கும் போது வந்துங்க நமக்கு பிரேக்கே வந்து ப்ரெஸ் பண்ண முடியாதுங்க. அங்கே தான் ஏரே கிடையாது. அப்புறம் என்ன ஆகுனாங்க, ட்ரம் ஹீட் ஆகி பிரேக் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நேராக போயிட்டு வண்டியை விட்டு சாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நான்லாம் வெயில் காலத்துலங்க எப்படா இந்த மாதிரி மறுபடியும் மழை பெய்யும், எல்லாம் பச்சை பச்சையாக மாறுன்னு சொல்லிட்டு அது அப்படியே எப்போ வரும் வரும்னு ஒரு இதாக இருந்துச்சுங்க. பார்த்தா இப்போ டக்குன்னு வந்த மாதிரி இருக்குது வெயில் காலத்துலேருந்து மழை காலம். இதுதாங்க தொப்பூர் மாதிரி ஒரு நல்ல டவுன் இது. இப்போ வந்து செகண்ட் கியர் மாற்றியாச்சுங்க. இந்த மாதிரி மாற்றி விட்டோம்னாங்க அது பாட்டுக்கு வண்டி பாட்டுக்கு அழகாக போகுங்க. ஏன்னா புதுசாக வர்றதுனால என்னென்னு நினச்சிக்கிறாங்கன்னாங்க, இந்த இடம் வந்து சரி எப்பயும் போல் ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு தான் போல் அப்படின்னு சொல்லி நியூட்ரல் தட்டி விட்டுருவாங்க. நியூட்ரல் தட்டி விட்டோம்னு அது பாட்டுக்கு போகும். அந்த கடைசி வரைக்கும் போயிருங்க வண்டி. அங்கே ஒரு டர்னிங் ஒன்று இருக்குங்க, அதில் தான் வந்து கண்ட்ரோல் கிடைக்காம விட்டு ரைட்டில் திருப்பினாங்கன்னா வண்டி அப்படியே அப்சைட் ஆயிருங்க, இல்லைன்னா நேராக கொண்டு போய் சாத்திடுவாங்க. எப்படியும் இப்போ டவுனில் ரிப்பேர் ஆகும், வேகமெல்லாம் நிறுத்திவிட்டாப்லையா?
இல்லை வேக்கம் தான் எல்லாம்.
பஞ்சர் பஞ்சரு கொடுமைங்க. அப்படியே அந்த லைனிங் வாசம் அடிக்குதுங்க. 14 எதுக்கும் டவுனில் வந்து பிரேக் அடிச்சதுக்கு அந்த லைனிங் வாசம் அப்படியே அடிக்குது. இந்த டர்னிங் வரப்போகுது பாருங்க. இது வரைக்கும் கரெக்டாக வந்துட்டாங்கன்னா, இப்போ பைக் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இது வரைக்கும் கண்ட்ரோல் கிடைக்குங்க. அதுக்கு மேலே ரோடு வந்து பாருங்க அப்படியே கட் ஆகுது. கட் ஆகும்போது என்ன ஆகுனாங்க, சுத்தமாக கண்ட்ரோல் கிடைக்காதுங்க. இந்த இடம்லாம் லாஸ்ட் இயரில் பார்த்துருப்பாங்க, தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பாருங்க, இந்த இடங்க, இந்த இடமும் காட்டியிருப்பேன். இங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் இருந்துச்சு போன ட்ரிப்பு. அடித்த மலைக்கு எல்லாம் ஒரு அருவி மாதிரி பையன் ஒருத்தன் ஜம்ப் அடிக்கிறாங்க. இது வந்துங்க ஒரு நல்ல மேடு. இப்போ நம்ம இறங்கி அதுக்கப்புறம் மேடுங்க. அதனால் இங்கேருந்து வண்டியை ஜோராக நின்று அழுத்தினோம்னா தாங்க வண்டி போகும். மேலே மேடு வந்து டக்குன்னு ஏறலாம் வந்து கியர் டக்கு டக்குன்னு மாற்றி ஸ்லோவாகி போயிருங்க வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பெத்து போகிற ஸ்பீடில் சொல்லியிருப்பாங்க. இதுதான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன். அப்பா வந்து கியரை டக்கு டக்குன்னு மாற்றிட்டு வரும்போது ரைட் சைடில் காமிச்சிருப்பாங்க. வண்டி வந்து அப்படியே அதில் இடிச்சு இடிச்சு விழுந்த மாதிரி. இதில் வந்துட்டுங்க இப்போ நம்ம நேராக போகிறாங்களா மேட்டில் ஏறும்போது ஆப்போசிட்டில் வரீங்க கொஞ்சம் அணைச்சிட்டா கூட வண்டி லெஃப்ட் இழுத்தோம்னு வைங்க போய் இதில் அடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் இல்லைங்க, கீழே அந்த கட்டிருக்காங்க பார்த்தீங்களா சிமெண்ட்டு போட்டு, அதெல்லாம் ஃபஸ்ட்டு கிடையாது. வண்டி வந்து அப்படியே அந்த பக்கம் குழியில் போய் போய் விழுந்துருங்க. இது கட்டினதுனால அப்படியே இடிச்சு இடிச்சு இங்கேயே நின்றுக்குது. மழை பட்டை கிளப்புதுங்க. நான் சொல்லியிருந்தேன்லங்க அந்த குஜராத்தில் வந்துட்டு அந்த பெட் வீடியோவில் வந்து இந்த இடத்துல ரோடு பார்த்துக்குங்க, அதெல்லாம் டேமேஜ் ஆயிருன்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நான் ஒரு மாதம் ஆகும்னு நினச்சேங்க. ஆனால் இப்படி ஒரே ட்ரிப்பில் இப்படி ஆகும்னு நான் நினைக்கல. 25 டன் வச்சுட்டுலாம் இதில் வந்தோம்னு வைங்க, இனிமேட்டு இந்த மழை காலத்தில் பட்டையெல்லாம் கட்டாகி போயிருங்க. வண்டி பாருங்க, வாட்டர் வாஷ் பண்ணோம். அப்பயும் தான் மழை பெஞ்சாவே கசகசன்னு ஆயிருங்க. இருந்தாலும் 3 ட்ரிப்புக்கு ஒருக்கா இந்த மழை காலத்தில் வந்து வாட்டர் வாஷ் பண்ணி ஆகணுங்க. இல்லைன்னா ஒரு வீடு கட்டுற அளவுக்கு மண் லாரியில் இருக்கும். அந்த ஆக்சிடென்ட் பார்த்துருப்பீங்க, லாரி கவுந்தது. அதனால மொத்தம் 2 மணி நேரம் பிளாக்குங்க அங்கே. அடுத்ததுங்க இப்போ மும்பை டு டெல்லி எக்ஸ்பிரஸ் ஹைவேல இருக்கோங்க. மொத்தம் 2 ரூட் இருக்குங்க இதுக்கு உதய்பூர் போகிறதுக்கு. ஒன்று வந்து ஹிம்மத் நகர் வழியாக போகிறது, இன்னொன்று வந்து முடாசா வழியாக போகிறது. நம்ம எந்த வழியாக போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம அப்பாட்டே கேட்கலாங்க.
பா இப்போ எந்த வழியா அங்கே போகிறது? மொத்தம் 2 ரூட் இருக்குதுங்கப்பா.
சரி
ஒன்று அகமதாபாத், இங்கேருந்து நேராக 100 கிலோமீட்டருங்கப்பா. இந்த ரோட்டில் தான், இதே ரோட்டில் போனோம்னா இந்த ரோடு அகமதாபாத் டு பரோடா ஹைவே இருக்குதுல்லங்கப்பா, அதில் ஒரு 40 கிலோ 30 கிலோமீட்டர் போனால் நடியாட்லேருந்து மொடாசா.
சரி, அதில் போய் இறங்கிக்கோ.
இன்னொரு ரோடு வந்து நேராக அகமதாபாத் அந்த எண்டுக்கு போய் இம்மத் நகர் போய்
அது வேணாங்க, அது சுற்று நமக்கு நேராக நம்ம நடிகாடு கப்படம் வந்து நேராக மொடாசா போய் இறங்கி அதில் போயிடலாம்.
அது 35 கிலோமீட்டர் சுற்றுங்கப்பா. கத்தலால் அப்படி போயிடலாமா? நைட் போய் படுத்தலாம் அவங்க மொடாசாவில்.
மொடாசில் போய் படுத்து காலையில் ஒரு 5 மணிக்கு எடுத்துக்கலாம். இப்போ 4:45 எழுந்திரிச்சு 5 மணிக்கு எடுத்துருவோம்.
ஆ, ஆனால் நைட்டில் அது அன்டைம் தெரியாத ஊருக்கு அப்படி போவேணாங்கப்பா.
ஆமாம் ஆமாம், வேணாம், நம்ம வாசல் போய்க்கலாம்.
அப்படி போனால் தான் காலையில் அந்த ராஜஸ்தான் பார்டர்லாம் பார்க்க முடியுங்கப்பா.
சரி.
நம்ம இன்னும் 400 கிலோமீட்டருங்க இங்கேருந்து நம்ம உதய்பூருக்கு. இதில் 100 கிலோமீட்டருங்க. எந்த ஒரு டிஸ்டர்ப்லாம் போயிட்டே இருக்கலாம். மழை குஜராத்தில் வெளுத்து கட்டிகிட்டு இருக்குதுங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, ஹைவேல ஓட்டுறக்கும் சிங்கிள் ரோட்டில் ஓட்டுறக்கும் இல்லை ஹில்ஸில் ஓட்டுறக்கும் என்ன வித்தியாசம்ன்ட்டு. மொத்தம் ஹைவேல ஓட்டுறது வந்து ஈஸியாக ஓட்டலாங்க. அதாவது நார்மலாக இதான்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் ஓட்டினாவே போதுங்க. டிரைவிங் தெரியாதவங்க கூட ஹைவேல அப்படியே ஓட்டி பழகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பழகினது வந்து ஹைவே கிடையாதுங்க. நம்ம போர்வெல்லில் இருக்கும்போது காட்டுக்குள்ளே தான் விட்டு ஓட்டி பழகினேன். அதனால் ஸ்டேரிங்கு திருப்பி திருப்பி நம்ம இஷ்டத்துக்கு அங்கே ஓட்டி பழகுனதுனால கொஞ்சம் மறுபடியும் டிரைவிங் கற்றுக்கும் போது ஈஸியாக இருந்துச்சு. அடுத்ததுங்க ஹைவே ஹில்ஸை விட ஹைவேக்கும் ஹில்ஸுக்கும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோட்டில் ஓட்டுறது வந்து கொஞ்சம் கவனமாக ஓட்டணுங்க, சைடு எடுக்கிறதெல்லாம். அடுத்தது வந்து ஹில்ஸில் ஓட்டுறது வந்துங்க என்னங்கப்பா நான் ஓட்டுறேன் ஓட்டுறாருங்கப்பா. அடுத்ததுங்க நம்ம ஹைவேல ஓட்டுறது வந்து இப்போ இது ஹில்ஸில் ஓட்டுறது வந்து பார்த்தோம்னாங்க டக்கு டக்குன்னு கியர் சேஞ்ச் பண்ணுங்க, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வரணும். என்னங்கப்பா? ஆ ஆ அது வந்து நம்ம பெத்துக்காட்டில் ஓட்டும் போதே நான் சொல்கிறேங்க, சிங்கிள் ரோட்டில் ஓட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போடுறேங்க தனியாக. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணுறேன். வாங்க, அப்படியே லேட் பண்ணாமல் கிளம்புனா தான் போக முடியும். அவ்வளோதாங்க, Delhi to Mumbai express highway முடிய போகுது. நம்ம இப்போ வந்து இப்போ பரோடா டு அகமதாபாத் எக்ஸ்பிரஸ் ஹைவேல இறங்கி நேராக போயிட்டே இருக்கலாங்க. ரூட் வந்து எப்படி போகிறோங்கிறத கீழே இறங்கி எதுக்கு ஒரு டைம் அப்பாட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாங்க. அப்படியே சர்வீஸ் ரோடு வந்துங்க போய் நேராக ஸ்ட்ரைட்டாக அகமதாபாத் அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல கனெக்ட் ஆயிரும். ஸ்பேஸ் இருக்குங்க, ஃபுல்லாக ஸ்பேஸ் இருக்கும். நம்ம போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி லெஃப்டில் நிறுத்திக்கலாம். இப்போ டியூட்டி மாற்றிடலாங்க அப்பாவை.
பா இப்போ எந்த ரூட்டில் போகலாங்கப்பா?
சொல்லிட்டேங்க. இப்படியே இப்போ நடிகார் ரோட்டில் போகிறதுக்கு லாய்க்கப்படாது இப்போ.
ஆ
ஏன்னா அதில் போய் இப்போ மணி டைம் என்ன ஆகி போச்சு இப்போ?
மணி 9:30 10 பக்கம் இருக்குங்கப்பா.
10,000 அங்கே போகும்போது 11 12 மணி ஆயிரும்.
ஆ
அதில் ஏகப்பட்ட திருட்டு நடக்குதுங்கிறாங்க. அதெல்லாம் ஆட்டோவுக்கு இது வந்து எல்லாம் போட்டு அடிச்சிட்டோம்னா
வேணாம், அப்போ நேராக இதுலேயே போயிடலாமாங்கப்பா?
நேராக எக்ஸ்பிரஸ் ஹைவேலே போய் நேராக 84 ரோட்டில் அதில் போயிட்டு ஹைவே ஹோட்டல் வருது, அதில் போய் நிப்பாட்டி படுத்துக்கிட்டு காலையில் எடுத்துக்கலாம்.
இம்மத்தநகர் போய் போயிடலாமாங்கப்பா? காலைல போய்க்கலாங்கப்பா.
ஏன்னா இதில் போய் சிங்கிள் ரோடு ஸ்பீடு பிரேக் வருது, எவ்வளோ கொடுக்கணும் எல்லாம் வண்டி கட்டி கொடுக்க போட்டானோ.
ம்
அதனால் வேணாம், நம்ம அதே நேராக போய் எக்ஸ்பிரஸ் ஹைவேலே போய் போயிடலாம்.
சரிங்க. ம் ம் போகலாங்கப்பா.
ம் போகலாமா?
லைட் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்துங்க நம்ம நடியார்லேருந்து கத்லால், கப்படவன்ஸு, அப்புறம் மொடாசா அப்படி போய் போகலான்னு பார்த்தோங்க. ஏன்னா அதில் வந்துட்டுங்க நம்ம தன்சுராங்கிற ஊர் பார்த்துருப்போம், உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு வந்திருப்போம், முன்னாடியெல்லாம் பார்த்துருப்பாங்க. அப்போ வந்து ஆஃபீஸ்லேயே சொல்லுவாங்கங்க, அன்டைம் ஆகி போச்சுன்னா நிறுத்தி படுத்துக்குங்க அப்படின்னு. ஏன்னா ஆட்டோவில் வந்து ஒரு 5-6 பேர் வந்து குறுக்க போட்டு ஃபோனு காசு இதெல்லாம் திருட்டு வந்து அங்கே அதிகமாக நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம நேராக எக்ஸ்பிரஸ் ஹைவேலேயே போய் அகமதாபாத் போய்ங்க, அப்புறம் நேராக ஹிம்மத் நகர் அப்படி போய் உதய்பூர் போய்க்கலாங்க. ஹோட்டல் பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குல்லங்க. இந்த ஹோட்டல் வரைக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். 3:45 ஆகுதுங்க. அப்பா தூங்கிட்டு இருக்காரு. நான் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே வண்டி எடுத்தோம்னா இன்னும் ஒரு 80 கிலோமீட்டர் இருக்குங்க ராஜஸ்தான் பார்டரு. வெடியறதுக்கு வெடிஞ்சால் அங்கே போயிடலாம். அப்படியே கிளம்பலாம் வாங்க. மணி இப்போ 5:30 ஆகுதுங்க. நாம் இன்கேஸ் மொடாசா வழியாக வந்திருந்தோம்னா அங்கே முன்னாடி ஒரு பாலம் ஒன்று இருக்குங்க, அது வழியாக தான் வந்திருப்போம். இன்னும் உதய்பூர் 132 கிலோமீட்டர் போட்டிருக்குங்க. மழையும் பேஞ்சிட்டே தான் இருக்குது. ஸ்பீடும் போக மாட்டாங்க, கரெக்டாக அந்த 40 அந்த ரேஞ்சே தான். இன்னும் ராஜஸ்தான் பார்டருக்கு வந்து கரெக்டாக 20 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ வந்து சாம்லஜி அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். இது ஃபுல்லாகவே கொஞ்சம் ஹில்ஸ் மாதிரி இருக்குங்க. நான் சுற்றி பாருங்கள், மேடு பள்ளம் மேடு பள்ளம் அப்படி தாங்க இருக்குது இந்த ஊர்.
இதை வந்து நம்ம இப்போ அப்பாவை எழுப்பிவிட்டு தாங்க வீடியோ கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பார்ப்போம், இந்த ஊரை தாண்டி அப்பாவை எழுப்பி விட்ருவோம். ஏன்னா பிளேஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க, கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணலாம். வண்டி நிறுத்த இடம் இருக்குங்க, நிறுத்தி அப்பா எழுப்பி விட்டு நம்ம அப்படியே வீடியோ எடுப்போம். இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் வெடிஞ்சால் நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு. தினங்க ஃபுல்லாக ஹில்ஸ் மாதிரி இருக்குது.
ஆமாதாங்க, பூரா மேடு இறக்கம், மேடு இறக்கமாக தான் வரும்.
பெத்து மாதிரியாங்கப்பா?
பெத்து மாதிரி வராது.
ஆ
அது வந்து அப்படியே ரெண்டு டர்ன் டர்னாக வரும்.
ஆ ஆ
இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஏறும், ஸ்ட்ரைட்டாக இறங்கும்.
பெத்து மாதிரி கிடையாதாமாங்க. ஃபுல்லாக அப்பு டவுன் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு அப்பா. அதாவது இப்போ இன்னும் ஒரு 18 கிலோமீட்டர் இருக்குங்க பார்டருக்கு. அந்த பக்கமும் அதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ராஜஸ்தானும். பார்ப்போம். இதுதாங்க பழைய ஆர்டிஓ ஆஃபீஸு குஜராத் ராஜஸ்தான் பார்டரில் வந்துட்டு இது குஜராத். இது இப்போ எல்லாம் எடுத்துட்டாங்க, பார்டர் கிடையாது. இதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக கொண்டு வந்துட்டா நல்லா இருக்குங்க. வேணா மகாராஷ்டிரா மாதிரி செக் பண்ணிக்கலாங்க. பார்டருக்குள்ள வரும்போது அது வண்டிக்கு உண்டான லிமிட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அது எக்ஸ்ட்ரா ஓவர் இருந்துச்சுன்னா அப்படி ஃபைன் வேணால் போடலாங்க. ஆனால் பார்டர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாம் செடியே முளைச்சிருச்சுங்க லைனில். நான் +2 படிக்கும் போது அப்பா கூட வந்தேன்னு சொன்னலைங்க, அப்போ பார்டரில் இருந்துச்சுங்க. நானே அப்போ அப்பாவோட இறங்கி போனேன் குஜராத் பார்டருக்கு. அப்போ வந்து நவாப்பூர் வழியாக வந்தோம்னு நினைக்கிறேங்க. ராஜஸ்தான் பார்டருங்க. இன்னும் கரெக்டாக வந்து பார்த்தோம்னா 500 மீட்டர் தான் இருக்குது. மழை விடாமல் பேஞ்சிட்டு இருக்குங்க. இருந்தாலும் இறங்கி போய் அந்த ஆர்ச்சிட்ட ஒரு வீடியோ எடுத்தே ஆகணுங்க. அப்போ தான் நம்ம மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஃபுல்லாக அந்த மாதிரி ஹில்ஸ் தாங்க ராஜஸ்தான் இந்த குஜராத் பார்டரில்.
ராஜஸ்தானுக்குள்ள என்ட்ராக போகிறேங்க. இந்த ஊர் பேர் வந்து ரத்தன்பூருங்க. பார்டர் ஸ்டார்டிங் இதுதான் போட்டிருக்கு பாருங்க. ஸ்வாகத்தம் வீர்பூமி மேவாத் ராஜஸ்தான்னு ஹிந்தியில் போட்டிருக்கு. வண்டி நிறுத்த முடியலங்க, அதனால் நிறுத்திட்டு ஒரு 6 கிலோமீட்டர் நடந்து வந்தேன். பார்டர் பாருங்க, வேறு லெவலில் கட்டியிருக்காங்க பார்டருக்கு. ஆர்ச் இதே மாதிரி தாங்க. இதில் இல்லைங்க, மகாராஷ்டிரா கர்நாடகா வரல, அதில் இல்லை. மகாராஷ்டிரா குஜராத்துக்கும் கிடையாது. தமிழ்நாடு கர்நாடகா இருக்குங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்த்துருக்கிறது குஜராத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் தான். ஃபஸ்ட் டைமுங்க லைஃப்பில் ராஜஸ்தானுக்குள்ளே வந்திருக்கேன். ஃபுல்லாகவே பாருங்க, ஹில்ஸ் எப்படி சொல்கிறதுங்க, ஃபுல்லாக காட் செக்ஷன் தாங்க. மழை தாங்க அப்படியே தூறிக்கிட்டே இருக்குது, நல்லாயிருக்கு. மேடு தான் அதிகமாட்டுருதுங்கப்பா. ஆ
ஆமாம்,
ஃபுல்லாகவே இதில் கொஞ்சம் மேடு தாங்க அதிகமாக இருக்குது.
ரோடு போகிறது எவ்வளோ ஹைட் போட்டுருக்கான் பாரு.
ரோடு போடுறதே பாருங்கள், மலையை எப்படி குறைஞ்சிருக்காங்கன்னு. ராஜஸ்தானுக்குள்ளே அப்படியே கொஞ்சம் வர வர வரங்க அந்த குஜராத்லேருந்து கொஞ்சம் டிஃபராக தெரியுதுங்க. அந்த எப்படி சொல்ல, அந்த வெதர் வந்து குஜராத்தில் வந்து என்னதான் மழை அடித்தாலுங்க அந்த அப்படியே அந்த ஒரு மாதிரி ஹீட்டாகவே இருக்கும், காந்த பூமின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி. குஜராத்தில் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கூலிங்காக இருக்குங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம ஆக்சுவலாக உதய்பூர் போக மாட்டோங்க. உதய்பூரில் முன்னாடியே ரைட்டில் பிரிஞ்சிருவோங்க. அவுட்டரில் தான் இருக்குது நம்ம அன்லோடு பண்ணுற ஸ்பாட்டு. இங்கே ராஜஸ்தானில் வந்துட்டுங்க பார்டர் ஆர்டிஓ இல்லை. உள்ளே வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறங்க இந்த ஃபுல்லாக அந்த டிவைட்
பகலில் நாங்கள் நைட்டில் இருக்க மாட்டாங்க.
என்னங்கப்பா பகலில் மட்டும்தான்
ஒன்லி பகல் மட்டும்தான், நைட்டில் இருக்க மாட்டாங்க. லைட் போட்டால் போயிடுவாங்க.
இந்த டிவைடர் மாதிரி வச்சுங்க. வர வண்டியெல்லாம் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி 200 200 வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்டர் ஆர்டிஓ இல்லைங்க, வழி ஆர்டிஓ நிறையா இருப்பாங்களாட்டு இருக்கு இதில். இப்போ பறையங்கிற ஊர் பக்கம் இருக்காங்க. ஒஸ்ட்டுங்க இது ராஜஸ்தானில் 50 கிலோமீட்டர் வரைக்கும் ஆர்டிஓ நிற்கிறாங்க. 200 200 ரூபா. இதுக்கு பேசாமல் இங்கே பார்டர்லேயே வச்சுட்டு போயிடலாம்.
குஜராத் மாதிரிங்க பார்டரில் இருப்பாங்க. சரி, பார்டர் கிடையாது, அங்கங்கே இருப்பாங்க டோல்கேட்டில். கரெக்டாக ஹைட்டாக கேஸ் போட்டிருந்தோம்னா போக சொல்லிடுவாங்க, இல்லைன்னா ஃபைன் போட்டுருவாங்க. இந்த மாதிரி 100 கொடு 200 கொடுலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க அப்பப்போ. உதய்பூருக்கு இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குங்க, 20 கிலோமீட்டர் இருக்குது. நாம் வந்துங்க இப்போ மேலே இதில் போயிடுவோங்க, ஜெய்ப்பூர் ரோட்டில் போயிடுவோம். அது வந்து உதய்பூர் அவுட்டர் பைபாஸுங்க. அது நேராக போனால் சிட்டிக்குள்ளே போய் போவோங்க. நம்ம ஸ்பாட்டுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம வந்து உதய்பூர் சிட்டியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும் அவுட்டரில் தாங்க இருப்போம். போயிட்டே இருங்கப்பா, லெஃப்ட்டு போயிட்டு நிமோச், மத்திய பிரதேஷ் நிமோச் இருக்குங்க. அங்கே பார்டர், அந்த ரோட்டில் தான் நம்ம போக போகிறோம். உதய்பூர் வந்துங்க ஃபுல்லாகவே அது ஒரு பேலஸ் சிட்டிங்க. அது அங்கே வந்து 2 ஆர்டிஃபிஷியல் லேக் இருக்குங்க. அப்புறம் இது இருக்குது, அரண்மனை இருக்குது. அது நீங்கள் இதில் யூடியூப்லலாம் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியுங்க. நம்ம அங்கே சிட்டிக்குள்ளலாம் போக முடியாதுங்க. ஃபுல்லாகவே காடு தாங்க இது வரைக்கும். அந்த சாமலாஜின்னு ஒரு ஊர் சொன்னலங்க, அங்கேருந்து இப்போ இது வரைக்குமே ஃபுல்லாகவே காடு தான். மேடு பள்ளம் மேடு பள்ளம் தான். ஆனால் இன்னும் இங்கே மழை வர கிடையாதுங்க. இங்கே ராஜஸ்தான் வந்து குஜராத் மாதிரியே மழை விடாமல் பேஞ்சிட்ருக்கோம். சரிங்க, நம்ம மறுபடியும் போயிட்டு அன்லோடு பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இங்கேருந்து நம்ம என்ன லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு.